பாண்டியனுக்கு 10 மீட்டர் உயரமுடைய பனையில் ஏறுவதற்கு சில நொடிகள் போதுமானது. பனை ஏறினால்தான் அவருக்கு பணம். பனையிலிருந்து பதநீர் எடுப்பது அவரது பணி. தற்போது விழுப்புரம் மாவட்டம் நரசிங்கனூரில் வாழும் பனை தொழிலாளர்களின் வாழ்க்கை நிலை மோசமாக உள்ளது. அதன் வெளிப்பாட்டை இப்போது நன்றாக உணர முடிகிறது.
என்னைக்கு வந்து கல்லுக்கு தடை போட்டாங்களோ அன்னையிலிருந்து இங்கே வந்து பனைத்தொழிலாளர்கள் மேலே வந்து ஒரு பெரிய அடக்குமுறையும், பனையர்களை பார்த்தாலே வந்து ஆவாதங்களை பார்க்குறதாகவும் அவங்கள வந்து ஒரு குற்றவாளிகளை போலவும் சித்தரித்து பார்க்குறாங்க. இங்கே கல் தடை போட்டதுக்கப்புறம் நீங்கள் நுங்கு வெட்டினாலும் இல்லை பதநீர் இறக்குனாலும் கருப்பட்டி காசினாலும் இல்லை பனைத்தொழில் எது செஞ்சாலும் உங்களை சாராய வழக்கு போட்டு இல்லை வேறு ஏதாவது ஒரு பொய் வழக்கு போட்டு உங்களை சிறையில் அடைக்கிற விஷயங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. அதனால் வந்து பனைத்தொழிலாளர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற ஆரம்பித்தாங்க.
பதநீர் மட்டுமல்ல, பிற உணவுப் பொருட்களாக கருப்பட்டி, பனை வெல்லம், நுங்கு, கிழங்கு, பனம்பழம் மற்றும் பனை ஓலை மற்றும் பனை நார்களிலிருந்து தயாரிக்கப்படும் பாய், கைவினைப் பொருட்கள் என்று பனை ஒரு பல்பொருள் பயன்பாட்டு மரமாக இருக்கிறது. நரசிங்கனூரில் உள்ள 150 வீடுகளுக்கும் பனைதான் ஆதாரம். தற்போது அது பாதியாக மாறிவிட்டது. விழுப்புரம் மாவட்டம் மட்டுமின்றி பிற மாவட்டங்களிலும் இதே நிலைதான்.
நல்ல பெருவெள்ளம் ஒன்று வந்து பாருங்கள். அந்த பெருவெள்ளத்துக்கு அப்புறம் வந்து ஒரு பெரிய வறட்சி ஒன்று வந்துச்சு. அந்த வறட்சி தொடர்ந்து 2 வருஷம் இருந்துச்சு. 2 வருஷமாக வந்து கிணத்துல தண்ணி வற்றி போச்சு. விவசாயம் சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. வீட்டில் வருமானமே இல்லை. அப்போ தான் வந்து என் கண்ணில் தெரிஞ்சது வந்து பனை மரம் தான் தெரிஞ்சது. சரி, பனையிலேருந்து நம்ம பொருளாதாரத்தை வந்து எடுத்துக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்துச்சு.
பனை மற்ற மரங்களை காட்டிலும் கை கொடுக்கும் மரமாக இருக்கிறது. கோடை, மழை, வெயில் என்று மாறி வரும் தமிழகத்தின் பருவநிலைக்கு தக்கவாறு தற்காத்துக் கொள்ளும் சிறப்பு பண்புகளை பனை பெற்றிருக்கிறது.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பனை மரத்தை வந்து வளர்க்குறதுக்கு நீங்கள் எந்த முயற்சியும் எடுக்க தேவையில்லை. மனுஷனுடைய முயற்சி எதுவுமே இல்லாமல் தானாக வளர்ந்து நிற்கும். அது நீங்கள் தண்ணி ஊற்ற தேவையில்லை, அதுக்கு பராமரிக்க தேவையில்லை, அதுக்கு வந்து எந்த பூச்சி விரட்டியும் இல்லை உரமும் வைக்க தேவையில்லை. அது தன்னால் வந்து அது வளர்ந்து நிற்கும்.
இதற்கு மேலாக சர்க்கரைக்கு மாற்றான ஒரு சூழல் சார்ந்த இனிப்பு பொருளாக கருப்பட்டி மற்றும் பனை வெல்லம் விளங்குகிறது. தண்ணீர் பயன்பாடும் இதற்கு குறைவு.
வெறும் விறகடுப்பில் வச்சு ஒரு அண்டாவை ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் பதனியை ஊற்றி கொதிக்க வச்சோம்னா அது பாகாகி எளிமையாக வந்து சர்க்கரையாக்கி இல்லை வெல்லமாக்கி நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சிடலாம், விற்பனை பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
பயன்படுத்தப்படாமல் கைவிடப்படும் பனை மரங்களை தேவையில்லை என்று கருதி கிராம மக்கள் வெட்டி விடுகிறார்கள். இல்லாவிடில் தங்கள் பகுதிகளில் மட்டைகள் மற்றும் பழங்கள் விழாமல் இருக்க மரங்களின் ஓலைகளை வெட்டி சுத்தம் செய்கின்றனர். எனவேதான் அனைவருக்கும் உகந்த பனை மரங்களின் பயன்பாட்டை கருதி அவற்றை ஆரோக்கியமாக வளர்க்க முயன்று வருகிறார்கள்.
ஒரு சம்பு செய்கிறதுக்கான ஓலை எப்படி எடுப்போம்னா, மேலே ஏறிட்டு எங்களுக்கு தேவையான ஓலையை மட்டும் கழித்து எடுத்துக்குவோம். அதாவது ஒரு மட்டையில் பாதி ஓலையை மட்டும் கழித்து எடுத்துட்டு பாதி ஓலையை அங்கேயே விட்டுருவோம். அப்போது அந்த மரத்தோடைய ஒளி சேர்க்கைக்கோ இல்லை அந்த மரத்தோட உயிர் வாழ்க்கைக்கோ எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாங்கள் அதை எடுப்போம். அதை.
ஆனாலும் தற்போது பனை தொழிலாளர்களின் கோரிக்கைகள் ஒதுக்கப்பட்டு வருகின்றன. 100 வயதை எட்டிய போதிலும் இந்த முதியவர் இன்னமும் பனை நார்களை பயன்படுத்தி பொருட்கள் செய்து வருகிறார். பனை தொழில் செய்யும் கடைசி தலைமுறை தங்களோடு முடியும் என்று வருந்துகிறார் பாண்டியனின் அண்டை ஊரில் வசிக்கும் அவரது பாலிய கால தோழர் சிவகுமார்.
பல பேர் இந்த தொழிலை இங்கே 150 குடும்பம் இருந்து அங்கே பக்கத்தில் ஒரு 70-80 குடும்பத்துக்கு இருந்துங்க. இதில் முக்கால்வாசி பேர் இந்த தொழில் நமக்கு எதுக்கு போலீஸ் இவ்வளோ பிரச்சனை கொடுக்குது அப்படின்ட்டு வெளியேறிட்டாங்க. பனையை பாதுகாக்கிறது ஒரு பனையருடைய வேலை தான். பனையை விதையை நட்டுட்டுனா அதில் வந்து எந்த ஒரு பயனும் இல்லைன்னா மக்கள் வெட்டி தான் போடுவாங்க. அது என்னென்ன பயன் இருக்குதுன்னு ஒரு பனையேறிக்கு தான் தெரியும். அப்போ அந்த பனையேறியுடைய வாழ்வாதாரத்துக்கு அந்த பனையேறியை பாதுகாப்பு அரசாங்கம் பாதுகாப்பு கொடுத்தால் மட்டுமே அந்த பனையை பாதுகாப்பு முடியும்.
ஆனாலும் அடுத்த தலைமுறையில் பனை தொழில் தொடரும் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது.